சூப்பர் ஸ்டார் rajinikanthுடைய பிறந்த நாள். ஒவ்வொரு வருஷமுமே அவருடைய பர்த்டேன்றது rajini ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாமல் சினிமாவை நேசிக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷல். அவருடைய சினிமா வருகைக்கு பிறகு சினிமாவில் கமர்ஷியல் விஷயங்களாக இருக்கட்டும், ஸ்டைலிஷாக அதை நம்ம பார்க்குறதா இருக்கட்டும், நிறைய மாற்றங்கள் பார்த்துருக்கோம். அதுவும் இந்த பர்த்டே அவருக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஒரு ஐம்பது வருஷத்தை நெருங்குறாரு. இன்னும் ஒரு மாசத்துல அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்ததுமே அவர் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ண போறாரு. இந்த ரஜினிசம் அப்படின்றது இருக்குல்ல, நீங்க உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்களும் வந்து சினிமால நீண்ட நாளா பயணிக்கக்கூடியவர், உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த ரஜினிசம் அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க?
ரஜினியிசம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அவர் எப்போ ஆக்சுவலாக சொல்லணும்னா நினைத்தாலே இனிக்கும்ல அந்த டொயோட்டோ கார்ல சிகரெட் எப்படி இப்படி வச்சாரோ அப்போ ஆரம்பிச்சதுதான் அந்த ரஜினியிசம். அது வரைக்கும் சூப்பர் ஸ்டார் rajini அப்படிங்கிறவர் ஒரு நடிகர், நல்ல நடிகர், அதுவும் வில்லன் கதாபாத்திரத்துல ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய நடிகர். அந்த ஒரு ஸ்டைல ஆரம்பிச்சது. அடுத்து பில்லா படத்துல டோட்டலா கிரே சைடு உள்ள ஒரு கேரக்டர் பண்ணாரு. அதுக்குல இருந்து ஸ்டார்ட் பண்ணாதாங்க இந்த ரஜினியிசம் அப்படிங்கிறது. வணிக ரீதியான சினிமா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, எம்ஜிஆருக்கு அப்புறம் வணிக ரீதியான சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனவர் சூப்பர் ஸ்டார் rajini. அது எப்படி எடுத்துட்டு போனாரு அப்படின்னா, இப்போ எம்ஜிஆர் அவருடைய படங்கள்ல வந்து எப்பவுமே வந்து அந்த மது, பீடி, சிகரெட்டுன்னு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு உத்தம புருஷனா தான் போர்ட்ரே பண்ணிப்பார். ஆனா இவர் அப்படி கிடையாது. ஆஹ் நான் வந்து சராசரி மனுஷனுக்கு உண்டான எல்லா அபிலாசைகளும் எனக்கும் உண்டு. ஒரு சிகரெட் பிடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு ட்ரிங்க் அடிக்கிறது, ஆனா அது ஒரு பழக்க வழக்கம், அது வந்து ஒரு குணம் கிடையாது, அது ஒரு பழக்கம். ஆனா என்னோட கேரக்டர் நல்லது பண்ணா நல்லது, கெட்டது பண்ணா கெட்டது, அடிக்கு அடி உதைக்கு உதை அப்படிங்கிற ஸ்டைல் தான் அவரு. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு ஆடியன்ஸுக்கு, இப்போ நமக்கு அந்த பீடி சிகரெட்டு ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் ரொம்ப சாதாரண ஒரு விஷயம். அப்போ பீடி பீடி பிடிப்பானா, சிகரெட்டு பிடிப்பானா, தண்ணி அடிப்பானா, வெத்தலைப்பா கூட போடவும் இல்லையா, இந்த மாதிரி இருந்த அந்த காலகட்டங்கள்ல திருட்டு தம் அடிக்கிற கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. அப்பெல்லாம் வந்து அந்த திருட்டு தம் அடிக்கிறது, இந்த திருட்டுத்தனமா தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கிற இடத்துல எல்லாம் ஒரு பயம். அப்போ அந்த இடத்துல வந்து சூப்பர் ஸ்டார் rajini ஒரு விஷயம் பண்றாரு. இது சிகரெட் பிடிக்கிறதுங்கிறது ஒரு ஹேபிட், ஆனா இதுதான் மெயின் அப்படிங்கிறது கிடையாது, இது ஒரு ஹேபிட், அவங்க குணம் வேற அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல பண்ணும்போது ஆடியன்ஸ்ல யாரு பார்த்தாலும் கருப்பா நம்மள மாதிரி இருக்காரு, ஜாலியா ஒரு பக்கம் தம் அடிக்கிறாரு, தண்ணி அடிக்கிறாரு, எல்லாமே பண்றாரு, ஆனாலும் மக்களுக்கு நல்லது செய்யறாரு, அப்ப நல்லா தானே இருக்கும், கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி
அந்த ஒரு ஹீரோ எப்படி இருக்கணும்ன்ற அந்த இலக்கணங்களை உடைச்சாருன்னு சொல்லலாம்.
நிறைய உடைச்சார். நிறைய உடைச்சாருன்றதையும் தாண்டி இப்படித்தான் இருக்கணும்ன்றதெல்லாம் கிடையாது. யதார்த்த வாழ்க்கையில ஒரு ஒருத்தன் ஹீரோவா இருந்தா எப்படி இருப்பான், அப்போ என்ன அவங்க அவங்களுக்குள்ளேயே வந்து குடும்பத்துக்குள்ள ஒரு ஹீரோவா பாவிச்சுக்கிட்டாங்க, ஜாலியா இருந்தாங்க.
ஒரு குடும்பத்துக்கு அவர் ஹீரோவா இருப்பாரு, ஆனா தனிப்பட்ட முறையில அவருக்கு சில பழக்கங்கள் இருக்கும், அதை அப்படியே ஸ்கிரீன்ல கொண்டு வந்தது.
சில பழக்கங்கள் இருக்கும். ஸ்க்ரீன்ல அப்படியே கொண்டு வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமா தன்னை டெவலப் பண்ணி அது அதை காமிக்கும் போது ஆடியன்ஸ் கனெக்ட் ஆக ஆரம்பிச்சாங்க. அப்படி கனெக்ட் ஆகும்போது தான் அந்த அதுலேயுமே அவர் ஸ்டைல் வச்சிருப்பார். ஒவ்வொன்றுலையுமே ஒரு ஸ்டைல் ஒன்று வச்சிருப்பார். ஸோ அந்த ஸ்டைல் அவர் பிரத்யேகமாக தனியான ஒரு ஆளாக அப்படி காமிச்சிச்சு. அப்படித்தான் இது வரைக்குமே அவர் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் இடையில சறுக்குனாலுமே கூட ரஜினிசுமே ஏதாவது ஒரு படத்துல எட்டி பார்த்துரும். எட்டி பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக் என் தலைவன் வந்துட்டான்டா அப்படின்னு. இதுதான் அவர் இத்தனை வருட பயண காலங்களில் இது வரைக்கும் ரஜினிசம் அப்படிங்கிற ஒரு கிராமர்ல ஒரு ஒரு வேர்டே வந்துச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் அவருடைய மெனக்கெடல் அண்ட் ரிஹர்சல் அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆடியன்ஸ்க்கு எது பிடிக்கும் அப்படிங்கிறது பார்த்து பார்த்து பண்ண ஒரு விஷயம்.
அதே நேரத்தில் அவரை வந்து எல்லாருமே கமல் மாதிரிலாம் வித்தியாசமாக நடிக்கலைங்க, அவரும் ஒரே ஸ்டைல் தானே இப்போ போயிட்டு இருந்தாரு, சாங் இருக்கும், ஃபைட் இருக்கும், ஒரே ஃபார்முலாவில் போயிட்டு இருந்தாங்கன்னு சில பேர் வந்து அதை பேசி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஆனால் நம்ம கொஞ்சம் உள்ளே யோசிச்சு பார்த்தா அவர் பண்ண படங்கள்ல நிறைய புது புது முயற்சிகள் இருந்திருக்கும், ஆக்டிங்ல வந்து வேரியேஷன் காமிச்சிருந்திருப்பாரு. அப்படி அவர் புதுசாக பண்ண விஷயங்கள்லாம் எது நம்ம சொல்ல முடியும்? இவர் தான் அதை ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணாரு.
அதாவது சார் எனக்கு ஆக்சுவலாக கம்பேரிட்டிவ்லி நினைத்தாலே இனிக்கும் rajini கமல் நடிச்ச அதுலேயே நீங்கள் எடுத்துக்கோங்களேன், கமல்ஹாசன் சாருக்கு ஈக்குவலண்ட்டாக தான் அவரும் rajini சாரும் நடிச்சிருப்பார். எனக்கே வந்து அதில் ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிங்கிறவர் ஒரு நல்ல நடிகர். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் தளபதி படத்தில் எடுத்துக்கோங்க. தளபதி படத்தில் அந்த ஜெய்சங்கர் வந்து உன் அம்மா வந்து கேட்டாங்க கூட நீ விட்டுருவியா அப்படின்னு சொல்லி பேசும்போது அங்கே வந்து அந்த கை ஒரு மாதிரி இதுவாகும். அர்ஜுன் விட்டுரு வேண்டாம் இந்த ஊரை விட்டு போ அப்படின்னும் போது கையில என் கையெல்லாம் ரத்தக்கரை அப்படின்னு இருக்கும். அந்த நடிப்புலாம் பார்க்கும்போது நம்மளாம் மிரட்டலாக இருக்கும். எப்படி இப்படி நடிக்க. புது கவிதை அப்படிங்கிற ஒரு படம், லவ் ஃபெயிலியரு. அப்போ ஒரு டயலாக் வரும், போயிட்டு வரட்டுமா அதான் போயிட்டியே அப்படின்னு. இப்போ இல்லை பல பேர் லவ் ஃபெயிலியர் ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா தலைவரோட அதான் போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டேட்டஸ் எப்பவுமே வைப்பாங்க. அவருடைய நடிப்பு எல்லா காலங்கள்லையுமே வந்து நல்லாவே எதிரொலிச்சிச்சு, நல்லாவும் இருந்துச்சு. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா அவர் ஸ்டார்டம் அப்படிங்கிற ஒரு வேல்யூ வணிக ரீதியான சினிமா, குறிப்பாக முரட்டுக்கலை மாதிரியான படங்கள் வரும்போது அவரை வந்து என்னன்னா அவரை வச்சு ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் திரையரங்கு உரிமையாளர்கள், தயாரிப்பாளர்கள் எல்லாருமே அப்படி போயிட்டாங்க. அதுதான் உண்மை. ஆனாலும் அதுலேயுமே ஒரு சில இடங்கள்ல அவர் தனக்குன்னு ஒரு முத்திரை குத்துற மாதிரியான சில நடிப்புகள் அங்கங்க கொடுத்துக்கிட்டு தான் போவார். இப்போ மன்னன் படத்துல வந்து அம்மா என்று அழைக்காத அந்த சாங் பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு கண்ணீர் தண்ணி அழுகிற மாதிரி ஒன்று இருக்கும். நம்ம பார்க்கும்போது ஒரு மாதிரியா இருக்கும். தர்மதுரை படம் அது கமர்ஷியல் படம் தான். தர்மதுரையில வந்து தம்பிகளுக்காக அந்த இன்னோசென்டா நடிக்கிற அந்த ஒரு காட்சியை எடுத்துக்கோங்க, ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ இப்படி நம்ம rajinikanth அப்படிங்கிற ஒரு நடிகரை நம்ம தொலைச்சிட்டு ரஜினிசத்தை நம்ம கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். அது ஒரு மிகப்பெரிய வருத்தம். நிறைய இப்ப சமீபத்துல வந்த கபாலி படத்துல எடுத்துக்கோங்க. கபாலியில வந்து படம் விமர்சன ரீதியா நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், அதுல rajini சாருடைய நடிப்பு வந்து அல்டிமேட் தான். மாசு இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய மனைவியை தேடி போற அந்த இடங்கள்ல அவர் வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமா தான் இருக்கும். இது எல்லாமே ஒரு கட்டத்துல வந்து பெருசா தெரியாம போயிடுச்சு அப்படிங்கிற ஒருத்தன். வள்ளி படம் மெயினா சொல்லணும்னா அவரே ஸ்கிரீன் ரைட் பண்ணி அது வரைக்கும் ஸ்டார்டம் வேல்யூல இருந்த rajinikanth முதல் முதல்ல ரியல் rajinikanth எப்படி இருப்பாரு அப்படின்னு ஆடியன்ஸால அக்செப்டே பண்ணிக்க முடியல. ஆனா அதுல அவர் கொடுத்துருக்க நடிப்பு இருக்கு பாத்தீங்களா, அது அந்த கதையை இது வரைக்கும் வந்து தமிழ் சினிமால கொண்டாட மறந்த படம்னு நான் சொல்லுவேன் வள்ளி படம். அப்படி ஒரு ஸ்கிரீன் பிளே ரைட்டிங்கு, ஒரு ஒரு சிஎம் பையனா இருந்தாலும் அவன் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை அழுத்தி சொல்லியிருப்பாரு. அந்த வீரையன் கேரக்டர் அவ்வளோ சூப்பரா நடிச்சிருந்திருப்பாரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம மறந்துட்டோம். அதுக்காக வந்து rajini சாருக்கு நடிக்க தெரியாது அப்படின்லாம் யாராவது சொன்னாங்கன்னா நான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன், அவருக்கு நல்லாவே நடிக்க தெரியும். நம்ம அவரை வந்து ஒரு வணிக ரீதியான சினிமா ஸ்டாரை பார்த்ததுனால தான் அவரால் அவருடைய திறமையை வந்து கொண்டு வர்றதுக்கு நிறைய இடங்கள்ல வந்து சப்போர்ட் பண்ணலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே. அதே நேரத்தில் இப்போ அவருக்கு சில விஷயங்கள் பிடிச்சிருக்கும்ல, அதெல்லாம் கூட சினிமாவில் அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. ஸ்பிரிச்சுவலாக அவர் வந்து ஒரு ஈடுபாடு உள்ள ஒரு ஆள். நூறாவது படம் எல்லாருமே பெரிய கமர்ஷியல் படம் பண்ணணும்னு நினைப்பாங்க, அதை வந்து ஒரு மைல் ஸ்டோனாக பார்ப்பாங்க. ஆனால் அவர் வந்து தனக்கு பிடிச்ச ஒரு கதையை நடிக்கிறாரு. அது கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆகலைன்னா கூட அவருக்கு இன்னை வரைக்கும் பிடிச்ச படமாக அது அமைஞ்சிருக்கு. அது மாதிரி ஒரு கம்பேக் படமாக இருக்கணும், பாட்ஷா, படையப்பா அந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணிட்டு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம் பண்ணுறாரு. அதை பாபா மாதிரி ஒரு படம் பண்ணுறாரு. அதில் வந்து தன்னுடைய ஸ்டைலு, அது மேக்கப் இதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் எனக்கு இந்த விஷயம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஜெக்ட் பண்ணுறாரு. அதுவும் ஒர்க் ஆகாமல் போகுது. ஆனால் அதுக்கப்புறம் பார்க்கும்போது பெருமளவுக்கு அவர் வந்து ரசிகர்களுடைய நடிகராக மாறிட்டாரா? நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பக்கம் அவருக்குள்ள ஒரு பக்காவான ஒரு ஆக்டர் இருக்கார், ஒரு கிளாஸான ஆக்டரை பார்த்துருக்கோம். அதே நேரத்தில் அவருக்கு பிடிச்ச விஷயங்களை ட்ரை பண்ண rajiniயை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறமா முழுக்க முழுக்க ரசிகர்கள் நம்ம கிட்ட இதை தான் எதிர்பார்க்குறாங்க, அதை தான் நம்ம பண்ணணும், ப்ரொடியூசர் என்ன நம்பி பணம் போடுறான், அவன் நஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறத கிளியரா அவர் ஒரு முடிவெடுத்து அந்த ட்ராக்லேயே மாறிட்டார்ல. அப்போ அவர் இதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தானே பார்க்கணும்.
இல்லை, அது அவரே சொல்லியிருக்காரு. அவரே நிறைய இடங்கள என்னை வச்சு இந்த பிஸ்னஸ் பண்றவங்க இருக்காங்க, எனக்குள்ள இருக்கிற நடிகன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். சமீபத்துல கூட வந்து ஒரு மேடை நாடகத்துல சொல்லுங்க, நடிக்கிறதுக்கு கூப்பிட்டீங்கன்னா சொல்லுங்க, நான் மேடை நாடகத்துல நடிக்க வரேன். அப்போ அவருக்கு நடிப்பு அப்படிங்கிறது ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அந்த நடிப்புங்கிறது ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். ஸ்ரீ ராகவேந்திரா படம் அவருக்கு ரொம்ப பர்சனலா ரொம்ப பிடித்த படம். மக்களால ஏத்துக்க முடியல. அதை ஏன் ஏத்துக்க முடியலன்னா, இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் சூப்பர் ஸ்டார் rajini கிட்ட இருந்து எதிர்பார்க்காத காலகட்டம்.
அவரை சுத்தி அந்த பின்னப்பட்ட அந்த கமர்ஷியல் பில்டிங் இருக்குல்ல, ஒரு இமேஜ் பெருசா, அதுதான் அவருக்குள்ள அந்த நடிகனை வந்து காலி பண்ணிடுச்சுன்னு.
ஆமா ஆமா. இப்போ பாபா படத்துலயுமே எடுத்துங்க. ஆனா இதுல நீங்க சொன்னதுலயே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் பாபா படம் ஓடலை அப்படின்னும் போது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்குமே பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டாரு, செட்டில் பண்ணிட்டாரு அப்படின்னு. ஆனா அந்த சம்பவத்தை சூப்பர் ஸ்டார் rajini இப்ப பண்ணல. அவர் ஏன் சூப்பர் ஸ்டார்ன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ரீசன் அதுதான். ராகவேந்திரா படம் நூறாவது படம், அந்த படமும் பெருசா போகல. அந்த படத்தை வாங்கினவங்க எல்லாருக்குமே நஷ்டம் அப்படிங்கிறதுனால அவர் வந்து அடுத்து அதற்கு அடுத்த படமான வேலைக்காரன் படத்துல இருந்து அவருடைய சம்பள தொகை எல்லாத்தையும் வாங்கி அதுல வந்து எல்லாருக்குமே செட்டில் பண்ணார். வாங்காம இது அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கொடுக்கும்போது இந்த அமௌண்ட் எல்லாம் பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுத்தார். ஸோ அவர் அந்த அளவுக்கு வந்து அந்த உதவும் குணம் எங்க நம்மளால தயாரிப்பாளர்களும் சரி விநியோகஸ்தர்களும் சரி எங்கேயுமே நஷ்டம் அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப கான்சியஸா இருந்தார். அது மட்டும் இல்லை, இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், தமிழ் சினிமாவில் ஒரு காலத்துல எப்பவுமே கோலோச்சி நின்றுகிட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய production company Devar films. Devar ஃபிலிம்ஸ்னா அன்னைக்கு வந்து ஒரு பெரிய பேனர். அப்படிப்பட்ட தேவர் ஃபிலிம்ஸ் நொடிச்சு போய் படுத்து ஒண்ணுமே இல்லாம இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் rajini நம்மளை ஆரம்ப காலகட்டங்களில் தூக்கி விட்டவங்கன்ற அந்த மரியாதையின் நிமித்தமா அவர் பண்ண ஒரு விஷயம்தான் தர்மத்தின் தலைவன் படத்துல நடிச்சு கொடுத்து தேவர் ஃபிலிம்ஸ் கடைசியா பண்ண அந்த படம். அந்த படம் ஹிட் ஆகி ஒட்டுமொத்த கடனையுமே அடைக்க வச்சார். அந்த ஒட்டுமொத்த கடனை அடைச்சு அதுக்கப்புறம் அவங்க தேவர் ஃபிலிம்ஸ் பண்ண கடைசி படம் தர்மத்தின் தலைவன். அதோட முடிச்சதுதான். அதுக்கடுத்து வந்து திருப்பி படம் பண்ணல, அவங்களும் வந்து செட்டில் ஆயிட்டாங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி கொடுத்தாரு. இப்படி தன்னை தூக்கி விட்ட தயாரிப்பாளர்கள் யாரையுமே அந்த நன்றி விசுவாசத்தோட காப்பாத்தி விட்டுறாரு. இது மட்டும் இல்லாம இன்னொரு சம்பவம்னா கலைஞானம். கலைஞானம் எம்ஜிஆர் காலத்துல இருந்து அவர் ஒரு பெரிய ஸ்கிரீன் பிளே ரைட்டர். ஆனா கலைஞானம் யாருங்கிறதே தெரியாது. இது நம்மாளு படத்துல பாக்கியராஜ் மாதிரியான ஒரு கேரக்டர்ல அவர் வந்து பண்ணதுனால மட்டும்தான் கலைஞானம் யாருன்னே தெரியும். அப்ப கூட வந்து கலைஞானம் ஒரு வாடகை வீட்டுல சாதாரண ஒரு ஆளா தான் இருக்காரு. ஆனா கலைஞானம் யாரு அப்படின்னா அவருடைய ஹீரோவா நடிச்ச பைரவி படத்துக்கு முத முதல்ல அவரை தான் நெகட்டிவ் கேரக்டர்ல இருந்து ஒரு ஹீரோனா ஹீரோவா மாத்துறாரு. ஸோ இந்த கேரக்டர் நீங்க தான் பண்ணணும், அதுக்கு நீங்க தான் ஹீரோ அப்படின்னும் போது அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஹீரோ இமேஜ்லேயே உள்ள டிராவல் பண்றாரு. அந்த ஒரு நன்றி விசுவாசத்துக்காக இன்னமும் வாடகை வீட்டுல இருக்காரு அப்படிங்கிறதுனால அவருக்கு சொந்தமா ஒரு அப்பார்ட்மெண்ட்டையும் வந்து வாங்கி கையில கொடுத்துருக்காரு. காரணம் என்னன்னா, அப்ப மினிஸ்டர் எல்லாம் பேசி கலைஞானம் ஒரு மகத்தான கலைஞன், அவருக்கு வீடு கொடுக்கணும். பாரதி ராஜா பேசும்போது அதே மேடையிலே நின்று எல்லா அமைச்சரையும் மறுத்து அந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்க பார்க்காதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கொண்டு போய் ஒரு வீடு வாங்கி கொடுத்தாரு. ஸோ அந்த உதவும் குணம், அந்த உதவும் குணம் நம்ம தோத்துட்டாலும் எங்கேயுமே வந்து திரையரங்கு உரிமையாளர்கள் இது மேல நஷ்டம் அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், இது எல்லா விஷயத்திலும் நிறைய இடங்கள்ல அவர் உதவி பண்ணியிருக்காரு. இன்னும் எக்ஸாம்பிளா சொல்லணும்னா, கவிதாலயாவே இடையில ரொம்ப நஷ்டத்துல இருக்கும்போது, ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது அண்ணாமலை படம் என்ன ஹிட்டுங்கிறது நமக்கு தெரியும். அண்ணாமலை படம் அதனாலதான் வந்து கால் ஷீட் கொடுத்து, சார் நீங்க நடிங்க, நீங்க இவ்வளவு கொடுக்க வேண்டாம், பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஹிட்டு கொடுத்து அந்த அந்த கடன் பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ rajini அப்படிங்கிற ஒரு நடிகர் தன்னுடைய சுயநலத்தை பத்தி மட்டுமே அவர் யோசிச்சு இருந்திருந்தாரு அப்படின்னா இது முடிஞ்சு போச்சு, அது தயாரிப்பாளருக்கான பிரச்சனை, என் பிரச்சனை கிடையாது, நான் அடுத்த படத்தை நடிக்க போறேன், அடுத்த படத்தை நடிக்க போறேன், இப்படி போயிட்டே இருந்திருந்திருக்கலாம். பட் அவர் ஏன் எல்லாருக்கிட்டையும் ஒரு நல்ல பேரு அப்படிங்கிற ஒரு ஒன்று வாங்குறாரு அப்படின்னா, ஒரு தயாரிப்பாளர் தன்னுடைய பணத்தை இழந்துட்டாரு அப்படின்றதுக்காக அதை அப்படியே விட்டு போயிடாம அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் என்ன உதவி பண்ணி அதை பிஸ்னஸ் ஆக்கலாம். பணம் உதவி பண்றது ரொம்ப ஈஸி, ஆனா அவங்களுக்கு திரும்ப ஒரு படத்தை கொடுத்து எப்படி சொல்றது, மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்குற கதை தான். திரும்பவும் வந்து இந்த பிஸ்னஸ்குள்ளே வாங்க, நாம் அதுக்கடுத்து தொடர்ந்து பயணிக்கலாம், நஷ்டத்துலேருந்து வெளியில வந்துருங்க அப்படிங்கிற அந்த ஒரு ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறாரு இல்லையா, அதுதான் அவருடைய சீக்ரெட் ஆஃப் சக்சஸ்.
இப்போ rajiniயோட வெற்றி பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனால் சில படங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி அதை அவரே வந்து காம்பன்சேஷன்லாம் கொடுத்து யாருக்குமே அதில் பாதிப்பு வரக்கூடாதுங்கிற மாதிரி பார்ப்பாரு. ஒரு தோல்வியிலிருந்து அவர் மீண்டு வர அந்த விஷயம் இருக்குல்ல, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது சந்திரமுகி தான். அவர் சொல்லியிருப்பார், நான் யானை இல்லை குதிரை, விழுந்தா டக்குன்னு எழுந்துருவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி ஒரு படம் அவங்க கொஞ்சம் சரியா போகல அப்படின்னா உடனே அடுத்த படத்துல ஒரு பெரிய ஹிட்டு கொடுக்குறதெல்லாம் அவர் தான். இன்னைக்கு நிறைய நடிகர்கள் பண்ணலாம், பட் அதெல்லாம் தொடங்கி வச்ச ஒருத்தரா நம்ம பார்க்குற இந்த ஜென்ரேஷன்ல அவர் தான் இருக்காரு. அந்த மாதிரியான விஷயங்கள் பற்றியும் பேசலாம்னு நினைக்கிறேன். அது மாதிரி அவர் இதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு நைன்டிஸ்ல எயிட்டிஸ்ல அவரோட தொடக்க காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் எந்த மாதிரி கம்பேக்லாம் கொடுத்துருக்காரு?
இப்போ உங்களுக்கு அவர் செவன்டி ஃபைவ்ல வந்த உடனேயுமேவும் வரும்போதே வந்து ஒரு பெருசாக எல்லாருக்குமே வந்து ஒரு எதிர்ப்போட தான் அவர் வந்தார். அவருக்கு தமிழ் தெரியாது, தமிழ்நாட்டுக்காரர் கிடையாது, கன்னடிகா, மராட்டியர், இந்த மாதிரி பல முத்திரைகள் குத்தி கேபி சார் யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிட்டாரு, எத்தனை வருஷமா எங்கே இருக்கிறவங்களாம் கண்ணுக்கு தெரியலையா அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்ஷியலோட தான் அவர் உள்ளே வர்றார். ஆனால் சொன்ன நம்ப மாட்டேங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்குள்ளே வந்து அவர் சவுத் இந்தியன் ஸ்டாராக மாறிட்டார். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துல வந்து தமிழ், தெலுங்கு, அதே மாதிரி கன்னடம், இந்த எல்லாத்துலேயும் அறியப்பட்ட மொழிகள் எல்லாத்துலேயுமே அவர் நடிக்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ சவுத் இந்தியன் ஸ்டாராக மாட்டார். அதுக்கப்புறம் ஹிந்தியில் போகிறாரு. ஹிந்தியில் போகும்போது ஃபஸ்ட் டைம் வந்து அங்கேயும் வழக்கம் போல் ஒரு பிரச்சனை. அங்கே கபூர் ஃபேமிலி, பச்சன்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஸ்டார் வேல்யூஸில் இருக்கும்போது யார் பார்த்தாலும் கருப்பாக இருக்கார், பார்க்குறதுக்கே வந்து நம்ம ஊர் கலர்லேயே இல்லை, எப்படிப்பா இதெல்லாம் பண்ணுவார் அப்படின்னும் போது அங்கே போய் நிற்கிறாரு. அங்கே போய் ஒவ்வொரு படமாக அடித்து தூக்குறாரு மனுஷன். டக்குன்னு ஹாலிவுட்டுக்கு போகிறாரு. ஆனால் அவர் எல்லா இடத்துலையும் எதிர்ப்பை சந்திச்சு சந்திச்சு வெளியில வர்றாரு. அந்த ஒவ்வொரு எதிர்ப்புலுமே ஒரு படம் ஃப்ளாப் ஆகும். அந்த ஒரு படம் ஃப்ளாப் ஆகும்போது அவரை பற்றி நிறைய பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க. இதுக்கு மேலே காலி. ஏன்னா ஒருத்தர் மேலே அளவுக்கு அதிகமான காழ்ப்புணர்ச்சி இருக்கு அப்படின்னும் போது அந்த காழ்ப்புணர்ச்சியை தாண்டி அவர் ஜெயிச்சாகணும். அது அவர் படுத்துட்டாரு அப்படின்னா உடனே வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, அப்பா வேலை முடிஞ்சு நம்ம அடுத்து முன்னேறிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் வந்து அப்படியே தான் ஓடிக்கிட்டே தான் இருந்துச்சு. இப்படி ஒவ்வொரு காலகட்டங்களாக அவர் மாறும்போது பெரிய அடி வாங்கினது அப்படின்னா அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது வந்து இப்போ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ராகவேந்திரன். அதே மாதிரி தான் கொடி பறக்குது படம். கொடி பறக்குது படம் ஒரு பெரிய அட்டர் ஃபிளாப். என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி பாரதி ராஜா அந்த காம்பினேஷன் பதினாறு வயது நிலை முதல் படத்துல அந்த டாக்டர் கேரக்டரை தவிர அதில் நடிச்சவங்க எல்லாருமே இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஆளுமைகள். ஸ்ரீதேவி எடுத்துக்கோங்க, கமல் சார் எடுத்துக்கோங்க, rajini சார் கவுண்டமணி எடுத்துக்கோங்க, காந்திமதி அம்மா எடுத்துக்கோங்க, எல்லாருமே டாப் மோஸ்ட் ஆக்டர் ஆனாங்க அந்த ஒரு படத்து மூலமா. அப்போ பாரதி ராஜாவும் rajinikanthும் மறுபடியும் சேர்றாங்க அப்படின்னும் போது அதோடைய எதிர்பார்ப்பு ரொம்ப ஹையா இருந்துச்சு. ஸோ அந்த ஹையா இருக்கும் போதுமே வந்து ஒரு பெரிய அடி வாங்குச்சு. இதுக்கு மேலே rajini வண்டி ஓடாது அப்படின்னா. அப்புறம் உழைப்பாளி கொஞ்சம் படுத்துச்சு. rajini வந்து அப்போத்தான் வந்து உழைப்பாளி இது பண்ணும்போது rajini வந்து இதாயிடுச்சு, கிறுக்கு பிடிச்சிருச்சு, அது பண்ணிடுச்சுன்னு ஏகப்பட்ட வதந்தி.
ஆஹ் அதுக்கப்புறம் அந்த அரசியல் சூழ்ச்சி சில நடக்கும்போது அதுக்கு வேற ஒரு பிரச்சனை, எப்படியாவது கார்னர் பண்ணி ஒதுக்கிடணும் அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே அவருக்கு வந்து ஒரு தடவை விழுந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தி இருக்கிறவங்களே ஒரு விஷயத்த அப்படியே பரப்பி விடுறது. ஆஹ் வெளியில வரமாட்டாரு, இது பண்ண மாட்டாரு, அது பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லி ஒன்னா வெளியில வந்தார். இது எல்லாத்தையும் கடந்து தான் ஃபைனலா படையப்பாவோட முடிச்சுக்கிறலாம் அப்படின்னு நினைச்சாரு. இதோட நம்ம சினிமா விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது மக்களுக்காக ஏதாவது ஒரு படம் பண்ணணும், நம்ம முழுசா ஆன்மீக வாழ்க்கைக்கு போயிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் சரி ஒரு பாபான்னு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்போது காலம் அவரை விடலை. அதான் உண்மை. சினிமா சினிமா அவர் விட்டுட்டு போனோம், சினிமா அவரை விடலைங்கிறது தான். பாபா ஒரு பெரிய தோல்வியை கொடுத்துச்சு. அரசியல் சம்மந்தமா பேசி அதனாலையும் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. எல்லாமே வந்து ஒட்டுமொத்தமா வந்து நிற்கும் போது அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. ஒரு ரெண்டு வருஷம் பிரேக் எடுக்கிறாரு. அந்த பிரேக்கு தான் அவருக்கு வந்து அடுத்த ஒரு வெற்றியை கொடுக்குது. அவர் பிரேக் எடுக்கிறாரு, எங்க தப்பு பண்றா, ஏது தப்பு பண்றா அப்படின்னு அனலைஸ் பண்றாரு. டோட்டலாக எல்லாத்தையும் மாறிட்டு அதுக்கடுத்து சந்திரமுகியில போய் நிற்கிறாரு. படம் ஹிட் ஆகுது. அவர் அப்படியே ஒரு பீக்கில் வராரு. பீக்கில் வந்துகிட்டே இருக்கும்போது அவருக்கு உடம்பு சரியில்லாம போது வரிசையா ராணா, லிங்கா படம் ஃபிளாப் ஆகுது. ராணா முதல்ல எடுக்கவே இல்லை, அது அடி வாங்குது. அந்த கிரிக்கெட் ஸ்டேட் வேர்ல்டு கப்ல உடம்பு சரியில்லாம போகுது. இந்த பிரச்சனைகளையும் தாண்டி வந்து சரி ஏதாவது ஒரு படம் பண்ணலான்னு கோச்சடையான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு பண்றாங்க. அது பெருசா ரீச் ஆகல, பெரிய நஷ்டம். சரி அதை சரி கட்டுறதுக்கு லிங்கான் படம் பண்றாரு, அதுவும் ஒரு பெரிய நஷ்டம். சரி இது எல்லாமே நஷ்டம் நஷ்டம்னும் போது எப்படி நம்ம திருப்பி அந்த பணத்தை ஈடு கட்டி கொடுக்கணும்? பணத்தை எடுத்து திருப்பி கொடுக்குறது ரொம்ப ஈஸி. ஆனால் அதை இன்வெஸ்ட்மெண்ட்ல எப்படி இது பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது அடுத்து ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது யங்ஸ்டரை பிடிக்கிறாரு. அவர் ஸ்ட்ராட்டஜியா தான் யங்ஸ்டரை பிடிக்கிறாரு. இது வரைக்கும் பெரிய சீனியர் டேரக்டர்ஸ் எல்லாம் போட்டுருவோம், இப்போ யங்ஸ்டரை பிடிப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு யங்ஸ்டரை பிடிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ரஞ்சித்தை பிடிக்கிறாரு, பாப்பா அப்படின்னு. அது வந்து கபாலி அப்படிங்கிறது ஒரு பெரிய வேல்யூ. அந்த ட்ரெய்லரே ஒரு பெருசா இருந்து படம் விமர்சன ரீதியாக பேசினாலும் அது வரைக்கும் பார்த்த சூப்பர் ஸ்டார் rajini அந்த படத்தில் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். டோட்டலாகவே உல்டா ஆயிருச்சு. அப்போ rajini பத்தி டாக்கட்டிவா வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்து காலா பண்ணாரு. காலா பண்ண உடனே அது இன்னும் கொஞ்சம் வீரியமாக போச்சு. ஸோ அவர் அவருக்கு உண்டான வேலைகள் எல்லாமே பண்ணுவோம். ஆனால் ரெண்டுமே என்னன்னா rajini படம் இல்லை, rajini படம் இல்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட இருக்கும்போது வந்தார், இந்தா rajini sir, pure rajini sir அப்படின்னு சொல்லி பேட்டை படத்தை ஒன்று கொடுத்தாரு பாருங்க. இதான் இந்த rajini தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அப்போ நிறைய ட்ரோலே பார்த்துருந்துருக்கோம். அண்ணாமலை படத்துல வந்து ஆட்சி வந்து நம்மளை இந்த ரஞ்சித்து கூட எல்லாம் சேராதப்பா, இப்படியே இருந்திருப்பா அப்படின்னு. ஸோ சூப்பர் ஸ்டார் rajini கிட்ட எல்லாரும் எதிர்பார்க்குற அந்த ஒரு மாஸ் வேல்யூ இதுதான் அப்படின்னா அதை கொடுக்கறதுக்கு தயங்காம எடுத்து கொடுக்குறாரு. அதனாலதான் வந்து அவர் எப்பவுமே வந்து ஜெயிக்கிற குதிரையா எந்திரிச்சு எந்திரிச்சு போறாரு. இண்டஸ்ட்ரியில அவர் பண்ற உதவி, இப்படி அவரை பத்தின நிறைய நல்ல விஷயங்கள் மட்டும்தான் இன்னமும் அந்த ஸ்டார்டம், அந்த ஸ்டார் வேல்யூவோட அவரை நிக்க வைக்குது.
இது கன்க்ளூட் பண்றதுக்கு முன்னாடி இப்போ ரீசெண்டாக ஜெயிலர் ஹிட்டை கூட சொல்லலாம். எல்லாருமே என்ன பேசுனாங்கன்னா, அவர் அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்லிட்டு வராமல் போயிட்டாரு, இதுக்கப்புறம் அவ்வளோதான் படம்லாம் ஓடாது, அண்ணாத்தையும் சரியா போகலன்னு சொல்லும்போது அவ்வளோதான் முடிஞ்சிச்சு கதை அப்படின்னு சொல்லும்போது ஜெயிலர் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டு, ஒரு மேசிவான ஹிட்டு கொடுத்து மறுபடியும் வந்து இந்த ஜென்ரேஷன் ஹீரோஸ்லாம் கூட செய்ய முடியாத சாதனையை ஒரு படத்துல செஞ்சு காமிக்கிறாரு.
ஆமா,
அதையுமே நம்ம இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அண்ட் அதே மாதிரி இப்போ வேட்டையனும் வந்து ஒரு கமர்ஷியலா ஜெயிலர் அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் ஒரு புதுசா ஒன்று ட்ரை பண்றாரு. அவர் படங்கள்ல சமீப காலங்களில் ட்ரை பண்ணாத விஷயத்தை ட்ரை பண்றாரு.
ம். ம்.
அடுத்து ஒரு பெரிய படம் கூலி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அது என்னென்ன ரெக்கார்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது தெரியல. இது.
அதுக்கு அடுத்து இன்னொரு விஷயமும் இருக்கு. ஜெயிலர் டூ அவர் பார்ட் டூல நடிக்க போற ஒரு படம் அப்படின்னா அது இந்த ஜெயிலர் டூ தான். If I'm not wrong, Jailer two promo நாளைக்கு ரிலீஸ் ஆகலாம். அ அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஜெயிலர் டூ ப்ரோமோ வந்து கண்டிப்பா ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கலாம். அது அஃபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு நம்புறேன்.